அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவ மாணவர்களே, 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் ஐந்தாவது பாடமான ஆயத்தொலை வடிவ கணிதத்தில் சாய்வுகள் பற்றிய எடுத்துக்காட்டு கணக்குகளை பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அதற்கான பயிற்சி 5.2 பார்க்க போகிறோம். இது எல்லாமே சாய்வு என்ற கருத்தை பயன்படுத்திய உள்ள கணக்குகள் தான். ஒரு இரண்டு புள்ளிகளை கொடுக்கப்பட்ட இரண்டு புள்ளிகளால் உருவாக்கக்கூடிய கோட்டினுடைய சாய்வுக்கு என்ன சூத்திரம் அப்படின்னா, புள்ளிகள் கொடுக்கப்பட்டானா m equal to y2 minus y1 equal to x by x2 minus x1. அதே இதுக்கு கோணம் கொடுத்தாம்னா அந்த கோட்டினுடைய சாய்வுக்கு m equal to tan theta. இப்போ முதல் கணக்கு பயிற்சி 5.2 முதல் கணக்கு x அச்சுடன் மிகை திசையில் சாய்வு கோணத்தை கொண்ட கொடுக்கப்பட்ட சாய்வு கோணத்தை கொண்ட கோட்டினுடைய சாய்வு என்ன? சரியா? அப்போ ஒரு கோடு இருக்கு, அது எக்ஸ் அச்சோட ஒரு கோடு இருக்கு, அந்த கோடானது எக்ஸ் அச்சோட 90 டிகிரி கோணத்தை உண்டாக்குது. இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. இந்த கோடு, இந்த இது அந்த கோடு L1 என்ற கோடு, அது எக்ஸ் அச்சோட 90 டிகிரி கோணத்தை உண்டாக்குது. அப்போ அதனுடைய சாய்வு என்ன? ஒரு கோடு வந்து எக்ஸ் அச்சோட 0 டிகிரி கோணத்தை உண்டாக்குது, அப்போ அதனுடைய சாய்வு என்ன? இந்த ரெண்டு சாய்வு கேட்டிருக்கான். இது L2ன்னு வச்சுக்கிடுவோம். இதனுடைய சாய்வு என்ன, அப்புறம் L1னுடைய சாய்வு என்னன்னு கேட்டிருக்கான். இப்படிதான் அந்த கோடு அந்த கோணத்தை உண்டாக்குது. அந்த கோட்டினுடைய சாய்வு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கோட்டினுடைய சாய்வுக்கான சூத்திரமானது ரெண்டு சூத்திரம் இருக்கு. ஒன்னு கோணம் கொடுத்தா, இன்னொன்னு புள்ளி கொடுத்தா. கோணம் கொடுத்தா கோட்டினுடைய சாய்வுக்கு சூத்திரம் வந்து m equal to tan theta. இது கோணம் கொடுத்தா கோட்டினுடைய சாய்வுக்கான சூத்திரம். அப்போ ஒன்னாம் கணக்கு எடுத்துக்கிடுவோம். ஒன்னாம் கணக்கு கோணம் எத்தனை டிகிரி? ஒன்னுல ஒன்னாம் கணக்கு கோணம் தீட்டா எத்தனை டிகிரிப்பா? 90 டிகிரி. சரியா? இப்போ அப்போ m1 equal to tan theta, ஏன்னா ரெண்டு சாய்வு கண்டுபிடிக்க போறோம் அப்படித்தானே? அப்போ m equal to tan theta போடும், m1 கூட வேண்டாம், tan theta. அப்போ அந்த 90 டிகிரியை அந்த tan theta ஃபார்முலால போடுங்க. அப்போ m equal to tan 90 degree. அப்போ அட்டவணையில் என்ன இருக்குது? அட்டவணை tan 90 degree, இது tan theta, இது 90 டிகிரி, ரெண்டும் சந்திக்கூடிய என்னது? வரையறுக்க இயலாது. அப்போ tan 90 டிகிரியுடைய விலை வந்து வரையறுக்க இயலாது. அப்போ 90 டிகிரியா இருந்தா ஒரு கோடு வந்து அந்த எக்ஸ்ஹெச்சோட 90 டிகிரி கோணத்தை உண்டாக்குச்சுன்னா அதனுடைய சாய்வு வரையறுக்க இயலாது. இது முதல் கேள்விக்கான பதில். அதுல ரெண்டாம் கேள்வி இருக்குல்ல, ரெண்டாம் கேள்வி அந்த கோணம் எத்தனை டிகிரி? 0 டிகிரி. இப்போ இதை மட்டும் அழிச்சிருவோம்.
இப்போ ரெண்டாம் கேள்விக்கு பதில் போடலாமா? கேள்வி எண் 2. தீட்டா எத்தனை டிகிரி? 0 டிகிரி. அப்போ தீட்டா கொடுத்தோம்னா சாய்வுக்கான சூத்திரம் வந்து டேன் தீட்டா. அப்போ எம் ஈக்குவல் டு தீட்டாக்கு பதிலாக எத்தனை போடுறோம்? 0 டிகிரி போடுறோம். தீட்டாக்கு பதிலாக 0 டிகிரி போடுறோம். இப்போ அட்டவணையில் டேன் தீட்டா இந்த இருக்கு, 0 டிகிரி இந்த இருக்கு. அப்போ சாய்வுக்கான டேன் 0 டிகிரிக்கான விடை வந்து எத்தனை? 0. அப்போ 0 டிகிரி எக்ஸ்ஹெச்சோட 0 டிகிரி உண்டாக்கக்கூடிய கோட்டினுடைய சாய்வு எம் ஈக்குவல் எத்தனைப்பா? 0. அதனுடைய விடை வந்து எவ்வளவு? 0. அப்போ கோடானது 0 டிகிரி 0 இருக்கு. அப்போ கோடானது எக்ஸ்ஹெச்லேருந்து சாயவே இல்லை. எக்ஸ்ஹெச் எப்படி போகுதோ அதே மாதிரி தான் அந்த கோடு. இது எக்ஸ்ஹெச் கோடு. அப்போ அந்த கோடானது எக்ஸ்ஹெச்லேருந்து சாயவே இல்லை. அந்த எக்ஸ்ஹெச் போகக்கூடிய கோட்டிலேயே கோடு மாதிரி இணைய போகுது. சரியா? அப்போ கோட்லேருந்து சாஞ்சி தான் எப்படி இருக்கும்? இந்த கோடு இப்படி சாயும் போது இப்படி வரும். அப்போ இடையில என்ன உண்டாகும்? ஒரு கோணம் உண்டாகும். இது வந்து சாயலை. அப்போ எக்ஸ்ஹெச் மாதிரியே இருக்கனால அதனோட சாய்வு எத்தனை தான்? 0 தான். இதை யாவது. இது ரெண்டாம் கேள்விக்கான பதில். மூணாம் கேள்விக்கான பதில், பின்வரும் சாய்வுகளை கொண்ட நேர்கோட்டின் சாய்வு கோணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். சாய்வு கோணம் கேட்டிருக்கான். அப்ப சாய்வு கோணம் கேட்டோம்னா இதற்கான formula m equal to tan theta தான். சரியா? M equal to tan theta. இப்போ இதை மாற்றி போடுங்க, tan theta equal to m. சரியா? இப்படி திருப்பி போட்டுக்கிடுவோம். ஏன் அப்படின்னா அந்த கணக்குல அந்த மாதிரி தான் இருக்கு. அப்போ சாய்வு கோணம் தெரியாது, தீட்டா தெரியாது. தீட்டா கேட்டிருக்கான், தீட்டா தான் என்னன்னு கேட்டிருக்கு. சாய்வு கோணம் தெரியாது. அந்த சாய்வுக்கு விட எவ்வளவு? 0. அப்ப நல்லா கவனிங்க, ஒன்னாம் கணக்கு செய்வோம். கணக்கின்படி டேன் தீட்டா சாய்வு கோணம் தெரியாது, ஆனா டேன் தீட்டா எவ்வளவா? பின்வரும் சாய்வுகளை கொண்ட சாய்வு எவ்வளவா? 0வா. அப்ப எனக்கு என்ன கேட்கறான்? தீட்டா கேட்கறான். அப்ப தீட்டா வேணும்னா இந்த டேனை அந்த பக்கம் போச்சோம் அப்படின்னா அந்த பக்கம் வரும்போது டேன் இன்வெர்ஸ் ஆயிடும். டேனுக்கு மேல ஒரு -1 போட்டால் tan inverse, tan inverse of 0 அப்படின்னு வரும். இப்போ நல்லா கவனிங்க, 0 வந்து எத்தனை டிகிரில வருது? நல்லா கவனிங்க, சாய்வு 0வானது எத்தனை டிகிரில வருது? 0வில் வருது. அப்போ தீட்டாவுக்கான விடை வந்து எவ்வளோ அப்படின்னா 0 டிகிரி. எப்போ 0 வந்து எப்போ டேனுக்கு வருது அப்படின்னா 0 வருது, டேனுக்கு 0 இருக்கு, ஆனால் டிகிரி எவ்வளவு? 0 டிகிரி. அப்போ முதல் கோட்டு ரெண்டாம் கேள்வியில ஃபர்ஸ்ட் கேள்விக்கு சாய்வு 0வா இருந்தா சாய்வு கோணம் எவ்வளவு அப்படின்னா தேர்ஃபோர் சாய்வு கோணம் தீட்டா சிக்கல் எத்தனை? 0 டிகிரி. இது ஒன்றாம் கேள்விக்கான பதில். இதே இதுல ரெண்டாம் கேள்விக்கான பதிலை பார்ப்போம். ரெண்டுல ரெண்டாம் கேள்விக்கு பதில் அந்த இதை மட்டும் அழிச்சிடுறேன். இது ரெண்டாம் கேள்வி. ரெண்டாம் கேள்வியில தீட்டா எவ்வளவு, டேன் தீட்டா சாய்வு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? பின்வரும் சாய்வுகளை கொண்ட நேர்கோடு சாய்வு எவ்வளவு? 1. அப்போ டேன் தீட்டா சிக்கல் எத்தனை? 1 1ன்னு போட்டு. எனக்கு என்ன வேணும்? சாய்வு கோணம் தீட்டா வேணும். அப்போ இந்த டேன் அங்கே கொண்டு போனால் டேன் இன்வெர்ஷன் மாறிடும், இங்கே 1ன்னு ஆயிரும். அப்போ நல்லா கவனிங்க, டேனுக்கு எங்க 1 வருதுன்னு பாருங்க. இது டேன் தீட்டா, இங்க 1. அப்போ அதுக்கு நேர கோணத்தை பாருங்க, எத்தனை டிகிரி? 45 டிகிரி. அப்போ தீட்டா எத்தனை டிகிரி? 45 டிகிரி. டேன் 1 வந்துச்சுன்னா தீட்டாவோட விட வந்து 45 டிகிரி. தேர்ஃபோர் சாய்வு கோணம் எத்தனை டிகிரி? 45 டிகிரி. இது ரெண்டாம் கேள்விக்கான பதில். மூணாம் கேள்விக்கு வருவோம். கொடுக்கப்பட்ட புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டினுடைய சாய்வை காண்க. இந்த ரெண்டு புள்ளியையும் இணைக்கக்கூடிய நேர்கோட்டினுடைய சாய்வு ஒன்னாம் கணக்கு. ஒன்னாம் கணக்குல சாய்வு தானே கேட்டிருக்காங்க. ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க, சாய்வு கேட்டிருக்காங்க. அப்ப ரெண்டு புள்ளி கொடுக்கப்பட்ட கோட்டினுடைய சாய்வானது m equal to y2 minus y1 by x2 minus x1. அப்போ 5, √5 மற்றும் ஆதிப்புள்ளி 0, ஆதிப்புள்ளின்னு சொல்லியிருக்காங்க. ஆதிப்புள்ளி என்னது? 0, 0. ஆதிப்புள்ளினா என்னதுப்பா? எக்ஸ் அச்சும் ஒய் அச்சும் சந்திக்கக்கூடிய இடம் இந்த புள்ளி, இதுதான் ஆதிப்புள்ளி 0, 0. அப்ப நல்லா கவனிச்சிடுங்க, இந்த புள்ளியும் ஆதிப்புள்ளி, ஆதிப்புள்ளி 0, இந்த ரெண்டு கோட்டினுடைய சாய்வு, ரெண்டு புள்ளி இணைக்கக்கூடிய கோட்டினுடைய சாய்வு கண்டுபிடிப்போம். அப்போ ஒரு கோடு படம் போட்டுக்கலாமா? ஒரு கோடு படம் போட்டுக்கிறேன். இது ஆதிப்புள்ளி 0, 0, இது 5, √5. ஃபார்முலா என்னது? இதை மாற்றி போட்டுக்கலாம். ஆதிப்புள்ளி இங்கே போட்டுக்கிடுவோம். இது 0, 0, இது வந்து 5, √5. இந்த கோட்டினுடைய சாய்வு கேட்குறான். அப்போ சாய்வுக்கு சூத்திரம் சொல்லுங்க. இது ஏபின்னு வச்சுக்கலாமா? ஏபி என்ற கோடுன்னு வச்சுக்கலாமா? இப்போ ஏபியினுடைய சாய்வு இந்த இருக்கு. ஸோ ஃபார்முலா அங்கே இருக்கு. அப்போ ஒன்னாம் கணக்கு ஏபியின் சாய்வு Y2 minus y1 by x2 minus. அப்போ இது x1 y1, இது x2 y2. அப்போ y2 minus y1 √5 by √5 minus 100. y2லேருந்து y1 கழிக்கணும். அப்போ √5 மைனஸ் 0 பை 5லேருந்து 0 கழிக்கணும். x2 minus x1 5 minus 0. அப்போ என்ன வரும் அப்படின்னா இங்கே √5 √5 0 கழிச்சா √5 தான். 5லேருந்து 0 கழிச்சா 5 தான். இப்போ இந்த ஸ்டெப்பில் நான் என்ன செய்ய போறேன்னா ஒரு சின்ன மாற்றம் பண்ண போறேன். மேலே என்ன இருக்கு? √5 இருக்கு. இந்த √5 வரும்போது கீழே இந்த 5 வந்து √5 √5 பிரிக்கலாம். ஏன் அப்படின்னா √5 √5 பெருக்குங்க. √5 √5 பெருக்கும்போது வெறும் 5 தான். அப்போ 5 √5 √5 பிரிச்சுக்கலாம். இது ஏற்கனவே நம்ம 9ஆப்புல படிச்சிருக்கோம், 8ஆப்புலையும் படிச்சிருக்கோம். அப்போ 5 √5 √5 பிரிச்சிடலாமா? ரெண்டு இடம் பிரிச்சிடலாமா? அப்போ கீழே உள்ள 5 வந்து √5 √5 ஆச்சா. இப்போ மேலே உள்ள ஒரு √5 இந்த √5 அடிச்சிடலாம். அப்போ மேலே 1, அப்போ 1 பை √5. சரிதானா? அப்போ ஏபியினுடைய சாய்வு எவ்வளோப்பா? 1 பை √5. இது முதல் கணக்குக்கான விடை. ரெண்டாம் கணக்கு இந்த கணக்கு. சரியா? Sine theta minus cos theta, அப்புறம் இன்னொரு புள்ளி minus sine theta cos theta. அப்போ ரெண்டாம் கணக்கு வரும். ரெண்டாம் கணக்கு இரு புள்ளிகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு கோடு உண்டாயிருக்கு. முதல் புள்ளி வந்து sine theta minus cos theta, இது ஒரு புள்ளி. அடுத்தது இதுக்கு minus sine theta plus cos theta comma cos theta. சரியா? இதுக்கு சிடின்னு பேர் வச்சுக்கலாம். இந்த கோடு துண்டுக்கு பேர் சிடி. ஏன்னா முதல் புள்ளிக்கு முதல் கோடு துண்டுக்கு ஏபின்னு வச்சிருக்கோமா, இது சிடி. அப்போ இதனுடைய சாய்வு கேட்டிருக்கான். அப்போ சிடியின் சாய்வு ஃபார்முலா இரு புள்ளிகள் கொடுக்கப்பட்ட கோட்டினுடைய சாய்வு சூத்திரம் சொல்லுங்க. y2 minus y1 by x2 minus x1. இப்போ கவனிங்க, இது x1 y1, சரியா? இது x2 y2. அப்போ y2 என்னது? y2 minus y1 தானே மேலே. y2 cos theta, y1 வந்து மைனஸ் cos theta. அப்போ நல்லா கவனிங்க, cos theta minus, இது சூத்திரத்துள்ள மைனஸ், அடுத்து minus cos theta, minus cos theta.
இந்த ரெண்டு மைனஸ் என்ன ஆகும்? ப்ளஸ்ஸாக மாறிடுமா? இப்போ ப்ளஸ்ஸாக மாற்றிட்டேன். கீழே minus sine theta x2 minus x1 தானே, minus sine theta minus y1 x1 எத்தனை? ப்ளஸ் சைன் தீட்டா. அப்போ மைனஸ் சைன் தீட்டா. இது ஃபார்முலா உள்ள மைனஸ். சரியா? அடுத்தது அடுத்த ஸ்டெப்பு கவனிங்க. ஒரு காஸ் தீட்டாவையும் ஒரு காஸ் தீட்டாவையும் கூட்டினா ரெண்டு காஸ் தீட்டா. சரியா? அடுத்தது மைனஸ் சைன் தீட்டாவையும் மைனஸ் ஒரு சைன் தீட்டாவையும் மைனஸ் ஒரு சைன் தீட்டாவையும் கூட்டினா மைனஸ் ரெண்டு சைன் தீட்டா. அடுத்த ஸ்டெப்ல இந்த மைனஸ் இந்த மைனஸ் அடிச்சிடலாம். இந்த மைனஸ் இந்த சரி இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் அடிச்சிடலாம். இந்த மைனஸ் எங்க போயிடும்? மேலே போயிடும். மைனஸ். சரியா? காஸ் தீட்டா பை சைன் தீட்டாக்கு ஃபார்முலா வந்து cot theta. Cos by sine வந்து ரெண்டையும் வகுத்தோம்னா காட் தீட்டா. இது 9ஆம் வகுப்புல படிச்சிருக்கோம். சரியா? காஸ் பை சைன் வந்து காசையும் சைனையும் வகுத்தா காட் தீட்டா. அப்போ சிடியினுடைய சாய்வு மைனஸ் காட் தீட்டா. சரிதானா? சரி சரியப்பா. மொத்தம் ரெண்டு கணக்கா? மொத்தம் மூணு கணக்கு பார்த்துருக்கோம். இந்த மூணு கணக்கே உங்க ஹோம்ஒர்க் நோட்டில் செய்யுமாறு உங்களுக்கு கேட்டுக்கிறேன். கணக்கு நல்லா பாருங்க, பார்த்துட்டு இந்த கணக்கை செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.